ஆந்திர மாநிலம் மேடாக் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் அகுலா சைத்தன்யா. மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக வேலை செஞ்சுட்டு வந்தார். ஆபாச வீடியோக்களை பார்க்கும் பழக்கம் கொண்டவர். அகுலாவுக்கு கடந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சு. அவருக்கு ஆபாச இணையதளம் மூலமாக ஸ்ரீமன் அப்படின்றவர் நண்பரானார். ரெண்டு பேரும் ஃபோன் நம்பர்களை மாற்றிக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா தன்னுடைய மனைவி குளிப்பதை, ட்ரெஸ் மாத்துறதை, ட்ரெஸ் விலகிய நிலையில இருக்கும் ஃபோட்டோக்களை எடுத்து அவருக்கு அனுப்பியிருக்காரு. அவரும் இதே போல் அனுப்பியுள்ளதா தெரியுது. பின்னர் படுக்கறையில் மனைவி கூட இருக்கும் காட்சிகளை ஸ்கைப் மூலயமா ஸ்ரீமானுக்கு லைவ் செஞ்சிருக்காரு அகுலா. சமீப காலமாக அகுலாவுடைய நடத்தல மனைவிக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அவருடைய செல்போனை பரிசோதித்து பார்த்தபோது மனைவி அதிர்ச்சி அடைஞ்சாங்க. அதில் அவங்களுடைய ஆபாச புகைப்படங்கள் அது மூலயமா அனுப்பப்பட்டு இருக்கிறது தெரிய வந்தது. அதிர்ச்சி அடைந்த அவங்களுடைய மனைவி இதை பற்றி போலீஸில் புகார் செஞ்சாங்க. அவங்க நடத்திய விசாரணையில தான் ஸ்கைப் லைவ் விவகாரங்கள் எல்லாம் வெளியே வந்தது. இதனால போலீசார் அகுலாவை கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. இந்த செய்தியை பற்றி நீங்கள் ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.